આમાવં મંદી કે જાડે મઓરા! માં માં જોટું જિરિવં જાડકે જમારા! જનારા જમારા આજામાં જમાં જ�

மன்னரைிதி <laughs> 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 ये कर कावे नंद वाला बोल के दो पोमा

யாரவேன் அம்மா நான் மத்தமா தனிமையில யாரும் கையில நமக்கு தானே போன பின்னாடி பித்தக்காருக்கே பித்த கத்து கொடுக்கோ நீ அதுக்கு தெரியாது சின்ன வயசுல போட்டு அந்த கம்பி மேல பாரு சூப்பரா நடப்ப மொப்பா சூப்பரா ஆடுவா

लिंग के लिए ini दे வா என்னடா என்ன யார யார் அவன் கையாடா

அப்படியும் <laughs> <laughs>

நடிக போற ஆமா ஜ

mainnya diinap atau diinap

என்ன இந்த காதலிக்கும் போது லூசு மாதிரி ஆயிடுவேன் நல்லா சிந்தித்து பேசு வேணாம்மா எனக்கு அவர்தான் வேணும் நம்ம தகுதி வேற நீ தகுதின்னு சொல்லாதீங்கம்மா நீங்க எந்த தகுதி நேரம் நீங்க தாலி கட்டுவாங்க நாட்டை யாரும் எது தண்ணிமா அப்போ எங்க அப்பா ஒன்னு கருப்பழிஞ்சு தண்ணி தாலி இருக்கு

પાકલા ઓડીયા પાકલા કાડી મેકરા મત વેલી ઉંદરવા વારા વારા આડી જોરવા આડી જોરવા ઓડીયા પાકલા કાડ

மீனா திருக்கிற ஒரு பெண்ணு கூட தாட்சி வாட்டாது

மாட்டேன்புறம்

இல்ல இல்ல என்னது லாப் ரோ ரோ எட்டி பேட்டி கஞ்சி கஞ்சி தாடி சொல்றாங்க தேங்காய் ஏங்க மாதிரி அடிட்டா ஐயோ அப்படியே ஐጣவா நின்னேன்னு என்ன அடிச்ச சொல்றாங்க